புரட்டாசி மாதம் நான்வெஜ் இல்லாமல் வெஜ்ஜில் என்ன சமைக்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி டிஃப்ரெண்ட்டான வெஜ் வெரைட்டிஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி சைவ மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. லெமன் சைஸ் புளி ஊற வச்சு புளி கரைசல் தனியாக எடுத்துக்கோங்க. 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கையாலேயே கரைச்சிக்கோங்க. தாளிப்புக்கு இன்னொரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய், கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலர் மாதிரி வந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருந்த குழம்பு இதில் சேர்த்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். வாழைக்காவை தோல் சீவி நல்லா இந்த மாதிரி மீன் ஷேப்க்கு கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு கொதித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை இதில் சேர்த்து ஒரு கொதி விட்டு வாழைக்காய் வெந்து வந்த உடனே இறக்கிட்டா சைவ மீன் குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Momdaughtervlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.